வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதில் உறுதியாக இருப்போம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி வாகனம் குறித்தான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசுகள் வெடிப்பதில் ஏற்படும் ஒலி மற்றும் காற்றின் மாசுபாட்டை கண்டறிய மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் ஏர் மானிட்டர் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. உடன்பிறப்பே வா என்பது ஏமாற்று வேலை. திமுகவில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து வருவதாக அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் பரிசுகளை முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu வழங்கினார். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதில் உறுதியாக இருப்போம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட 6 வகையான மளிகை பொருட்கள் புதுச்சேரி 4 பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த திட்டத்திற்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் நேற்று ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் இந்த திட்டம் இன்று லாஸ்பேட்டை முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டின் அருகே தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி சர்க்கரை, சூரியகாந்தி எண்ணெய், கடலைப்பருப்பு, ரவா, மைதா உள்ளிட்ட தலா 585 ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் அடங்கிய தீபாவளி தொகுப்பினை பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கிய திட்டத்தினை தொடக்கி வைத்தார். இந்த திட்டத்தின்படி புதுச்சேரி 4 பிராந்தியங்களில் உள்ள 3,45,974 குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்கள் பயனடைகிறார்கள். 3.46 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி தொகுப்பு வழங்கும் பணி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, தீபாவளி பண்டிகையை ஒட்டி அரசு அறிவித்த பொருட்கள் இன்று முதல் வழங்கப்படுகிறது. அதேபோல் இலவச அரிசி ரேஷனில் வழங்கப்படுகிறது. கோதுமை வழங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் முதல் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தலா 2 கிலோ கோதுமை வழங்கப்படும் என்றார். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளியை ஒட்டி 2000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். கட்டிட தொழிலாளர்களுக்கு 6000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும். ஆதிதிராவிடர் மக்களுக்கான தீபாவளி துணுக்கான தொகை அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இந்த ஆட்சியின் மீது குறை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார். ஆளுங்கட்சியை குறை சொல்வதுதான் நாராயணசாமியின் வேலை. ஆனால் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டால் தெரியும். இந்த ஆட்சி அமைந்தது முதல் அனைத்து தொகுதிகளுக்கும் சமமாக திட்டப்பணிகள் செயல்படுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் தெரிவித்தார். யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் ஆளுநருக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. எந்த முடிவாக இருந்தாலும் அவர்தான் எடுக்கிறார். இதற்காகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் தேவை. புதுச்சேரிக்கு மாநிலத்தில் தேவை என்பது தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதில் தொடர்ந்து நிலையாக இருப்போம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி கதிர்காமம் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி வாகனம் குறித்தான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. நெருங்கி வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் கிராம பகுதிகளிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பண்டிகை கொண்டாட அதிக அளவு புதுச்சேரி நோக்கி வருகை தந்து வருகின்றனர். அதேபோன்று கிராம பகுதியிலிருந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க நகரப்பகுதிக்கு அதிக அளவு பொதுமக்கள் வருவதால் புதுச்சேரி நகரப்பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்றிரவு கதிர்காமம் சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி காரானது போக்குவரத்து நெரிசலில் சிக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசுகள் வெடிப்பதில் ஏற்படும் ஒலி மற்றும் காற்றின் மாசுபாட்டை கண்டறிய மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் ஏர் மானிட்டர் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. நாடு முழுவதும் வருகின்ற 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் பட்டாசு விற்பனையும் சூடு பிடித்துள்ளது. தீபாவளிக்கு நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் அதிக அளவு பட்டாசுகள் வெடிப்பதால் காற்றில் நச்சுப் பொருட்கள் கலந்து காற்று மாசுபாடு ஏற்படுகிறது. பட்டாசு வெடிக்கும் போது வெளியாகும் சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற அமிலங்கள் அதிக அளவில் வெளியேறி காற்று மாசுபடுவதால் மூச்சு திணறல் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. இதனை தடுக்கும் வகையில் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் தீபாவளிக்கு முன்னர் 7 நாட்களும் தீபாவளிக்கு பின்னர் 7 நாட்களும் என 14 நாட்கள் காற்றின் தன்மையை அறியும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படுவது வழக்கம். அதன்படி புதுச்சேரி முதலியார்பேட்டை, இடையார்பாளையம் மற்றும் காரைக்கால் கோவில்பத்து ஆகிய 3 இடங்களில் காற்று மாசுபாட்டை அறியும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டது. இதன் மூலம் 10 மைக்ரான் குறைவாக உள்ள வேதிப்பொருட்கள் காற்றில் கலப்பதை கண்டறிய முடியும். இது குறித்து இளநிலை அறிவியல் உதவியாளர் தமிழரசன் கூறும்போது, புதுச்சேரியில் பட்டாசு வெடிப்பதற்கு நீதிமன்றங்கள் வழிகாட்டுதல் நெறிமுறையை அறிவித்துள்ளது. நீதிமன்றம் அறிவித்த நேரத்தை விட அதிக அளவு பட்டாசு வெடிக்கும் போது ஏற்படும் மின் துகள்களின் அளவு நச்சுப் பொருட்கள் அதிக அளவில் வெளியேறுவதால் காற்று மற்றும் ஒலி மாசுபடுகிறது. இதனை கண்டறிந்து தீபாவளி முடிந்த பின்னர் அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு காற்றின் மாசு குறித்த அறிக்கை அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றார்.
உடன்பிறப்பே வா என்பது ஏமாற்று வேலை. திமுகவில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து வருவதாக அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுகவின் 54வது உதயநாள் விழா உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இதனை ஒட்டி அதிமுக அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலை மற்றும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் உருவப்படத்திற்கு மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுகவில் சுணக்கம் ஏற்பட்டு விட்டதாக நாராயணசாமி போன்ற திமுக காங்கிரஸ் கட்சியினர் வதந்திகளை பரப்பி வருகின்றனர். அதனை நம்பி அதிமுக முன்னணி நிர்வாகிகள் அந்த கட்சிக்கு செல்லலாமா, இந்த கட்சிக்கு செல்லலாமா என்று அலைந்து திரிந்து வருவதாக குற்றம் சாட்டினார். அதிமுகவிற்கு தொண்டன் தேவையில்லை, உண்மையான விசுவாசிதான் தேவை என்று எம்ஜிஆர் கூறியதை சுட்டிக்காட்டிய அன்பழகன், அதிமுகவிற்கு துரோகம் செய்துவிட்டு வெளியே சென்றவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்றார். புதுச்சேரியில் காங்கிரஸ் திமுகவும் தூக்கி எறியப்பட்ட கட்சிகள். இந்த ஆட்சியில் சில குறைபாடுகள் இருந்தாலும் கடந்த கால காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி என்பது ஒரு இருண்ட ஆட்சி என்று விமர்சித்த அன்பழகன், வாக்கு திருட்டு பற்றி பேசும் காங்கிரஸ் கட்சியினர் வைத்திலிங்கம் எவ்வாறு வெற்றி பெற்றார் என்று கேள்வி எழுப்பினார். உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஏற்கனவே திமுகவில் உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து மக்களை ஏமாற்றி வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், புதுச்சேரியில் 90,000 உறுப்பினர்களை கொண்ட இயக்கம் அதிமுக என்றும் கூறினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் பரிசுகளை முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu வழங்கினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொதுமக்களுக்கு தீபாவளி திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய NR Congress சார்பாக நமது முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி VP Sivakozhundhu அவர்களின் தலைமையில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் சப்தகிரி VPS Rameshkumar அவர்களின் ஏற்பாட்டில் அனைத்து இல்லங்களுக்கும் தீபாவளி சிறப்பு தொகுப்பு மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்றிரவு லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட லாஸ்பேட்டை மெயின் ரோடு திரௌபதி அம்மன் கோவில் வீதியில் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அப்போது NR Congress பிரமுகர்கள், பொதுமக்கள், சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அதிகாரி வர்ஷினி மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி மற்றும் அமலா மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியபடி கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். மேலும் MOHO Marakkayar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மருத்துவ அதிகாரி சூர்யா மற்றும் கண் அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா மாணவ மாணவிகளிடையே கண் பார்வையை பாதுகாக்கும் வழிமுறைகள் பற்றி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், கிராமப்புற செவிலியர் விருத்தம்மாள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கண் பரிசோதகர் மலர்விழி சிறப்புரையாற்றி நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் ஆஷா ஊழியர்கள் நந்தினி, கலைவாணி, ஜெயந்தி, மகாலட்சுமி, ஞான சௌந்தரி சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அதிகாரி வர்ஷினி மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி மற்றும் அமலா மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியபடி கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். மேலும் MOHO Marakkayar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மருத்துவ அதிகாரி சூர்யா மற்றும் கண் அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா மாணவ மாணவிகளிடையே கண் பார்வையை பாதுகாக்கும் வழிமுறைகள் பற்றி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், கிராமப்புற செவிலியர் விருத்தம்மாள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கண் பரிசோதகர் மலர்விழி சிறப்புரையாற்றி நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் ஆஷா ஊழியர்கள் நந்தினி, கலைவாணி, ஜெயந்தி, மகாலட்சுமி, ஞான சௌந்தரி சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் ஆசியுடன் கழகத்தின் 54வது ஆண்டு தொடக்க விழா புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதி திருக்குறள் மணிக்கூண்டு அருகே இன்று புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலர் முன்னாள் எம்எல்ஏ திரு வையாபுரி மணிகண்டன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலர் முன்னாள் எம்எல்ஏ திரு வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அதிமுக கழக நிர்வாகிகள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கழக ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு வையாபுரி மணிகண்டன் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பும் அன்னதானமும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக இணை செயலாளர் காசிநாதன், தொகுதி கழக செயலாளர் பழனிசாமி, கழக இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் காசிநாதன், முன்னாள் தொகுதி செயலாளர் மணி, தொகுதி தலைவர் கஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வம் மோகன், எம்ஜிஆர் நகன்ற இணைய செயலாளர் உதயசூரியனன், மாநில வர்த்தகரணி தலைவர் செல்வம், மாநில மீனவரணி துணை செயலாளர் விஸ்வநாதன், மாநில சிறுபான்மையினர் துணைத் தலைவி அன்வான், மாநில அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் கண்ணன், மாநில புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் முருகேசன், மாநில எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி துணைத் தலைவர் பிரபாகரன், தொகுதி கழக இணை செயலர் தனலட்சுமி மற்றும் நிர்வாகிகள் கன்னியப்பன், அஜய், எம்ஜிஆர் சரவணன், பாண்டு ஜெயபால், பெயிண்டர் சேகர், எத்திராஜ், பழனி பரமசிவம் ஆகிய ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொய் புகார் அளிக்க ஒத்துழைக்காததால் என் மீது வழக்கு பதிந்தனர். அண்ணன் மகள் மீது சித்தப்பா ஆரோக்கியதாஸ் டிஜிபிக்கு பரபரப்பு புகார். புதுச்சேரி பெரியகாலாப்பட்டு செல்லியம்மன் நகரை சேர்ந்த மரிய பிரகாசம் மகன் ஆரோக்கியதாஸ் என்பவர் புதுச்சேரி காவல்துறையின் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை தலைவருக்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ள புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: 14/10/2025 அன்று காலை சுமார் 10 மணியளவில் எனது அண்ணன் மகள் நிர்மலா மேரி, அவர் என்னுடைய தாயார் சகாய ஜோஸ்பின் மற்றும் கணவர் வெங்கடேசன் ஆகிய மூவரும் எனது வீட்டிற்கு வந்து 2 மாதத்திற்கு முன்பு நான் ஆட்டோவில் பேசிய வீடியோவை காட்டி சாசன் கம்பெனியில் எனக்கு வேலையை நிரந்தரம் செய்ய நீ வந்து குமார் மீது தவறாக பேச சொல்லி வீடியோ எடுத்ததாக காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளிக்கும்படி கேட்டார்கள். அப்போது நான் அந்த வீடியோ எப்போது பேசியது, அதை நான் இப்போது வந்து கேட்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு மகள் நிர்மலா மேரி கம்பெனியில் குமார் மீது புகார் கொடுக்க சொல்கிறார்கள், இல்லை என்றால் கம்பெனியில் வேலையிலிருந்து நீக்குவதாக சொல்கிறார்கள் என்று தெரிவித்தார். நான் அதையெல்லாம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டேன். 14/10/2025 அன்று இரவு 10:30 மணியளவில் நான் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது காலாப்பட்டு காவல் நிலையத்திலிருந்து வந்த ASI Nagarajan அவர்கள் மற்றும் 2 போலீசார் மற்றும் மகள் நிர்மலா மேரி ஆகியோர் வந்து என்னை காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைத்து சென்றனர். அதன்படி காவல் நிலையம் சென்ற என்னிடம் குமார் மீது புகார் கொடுக்க சொல்லி கேட்டனர். அப்போது நான் அவர்கள் போட்டு காண்பித்த வீடியோவை பார்த்து, இது பழைய வீடியோ, நான் எனது நண்பர்களிடம் பேசிக்கொண்டு இருந்த வீடியோவை அப்போது வாட்ஸ்அப்பில் வெளியிடப்பட்டது. அந்த பழைய வீடியோவை வைத்துக்கொண்டு குமார் மீது புகார் கொடுக்க கேட்டதை நான் மறுத்துவிட்டேன். அப்போது ASI Nagarajan அவர்கள் எங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன். மறுநாள் காலை 15/10/2025 அன்று சுமார் 10 மணியளவில் ஆட்டோ ஸ்டாண்டு ஜெயா தியேட்டர் அருகில் ஆட்டோவில் உட்கார்ந்திருந்த பொழுது அங்கு காவல்துறை வாகனத்தில் வந்த உதவி ஆய்வாளர் திரு குமார் அவர்கள் என்னை காவல் நிலையம் வருமாறு அழைத்தார். அப்போது நான் அவரிடம், நான் நேற்று காவல் நிலையம் வந்து நான் நடந்தவற்றை திரு ASI Nagarajan அவரிடம் கூறிவிட்டு வந்தேன். மீண்டும் தற்போது ஏன் காவல் நிலையம் வருமாறு அழைக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு நான் சொல்கிறேன் என்று கூறி காவல் நிலையம் அழைத்து சென்றனர். அங்கு அமர வைத்து எனது கைரேகை போட்டோ ஆகியவற்றை எடுத்து புத்தகத்தில் கையெழுத்து வாங்கினார்கள். இதற்கு எதற்கு என்று கேட்டபோது உன் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். அப்போது காவல் நிலையத்திலிருந்த மக்கள் நல சங்க தலைவர் குமார் மற்றும் என் மீது வழக்கு போடப்பட்டதாக காவல் நிலையத்தில் அமர வைத்தனர். அன்று மாலை 4 மணி வரை காவல் நிலையத்தில் இருந்தோம். அதன் பிறகு என்னையும் குமார் அவர்களையும் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதித்த பிறகு எங்களை நீதிமன்றம் அழைத்து சென்றனர். எனவே ஐயா அவர்கள் என்னை 14/10/2025 அன்று இரவு காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்து வீட்டிற்கு அனுப்பிய பின்பு நான் அவர்கள் சொன்னபடி புகார் கொடுக்காத காரணத்தினால் மறுநாள் என் மீது நான் பேசிய வெளியான பழைய வீடியோவை ஆதாரத்தை வைத்து என் மீது வழக்கு பதிவு செய்து எனக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்து விட்டனர். இதனால் எனக்கு மிகுந்த அவமானமாக உள்ளது. என் மீது தவறு இருந்தால் நான் பேசிய வீடியோவில் உள்ள செய்தி உண்மையானது, அதில் கூறிய தகவல்கள் உண்மையானது. நான் பொய் புகாருக்கு ஒத்துழைக்காததால் முரண்பாடாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை ஐயா அவர்கள் விசாரணை செய்து முதல் நாள் 14/10/2025 அன்று இரவு 10 மணியளவில் விசாரணை செய்தது காவல் நிலைய CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. நான் தவறு செய்திருந்தால் அன்றிரவே கைது செய்து இருக்கலாம். என்னை வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு மறுநாள் காலையில் வந்து மீண்டும் காவல் நிலையம் அழைத்தது என் மீது வழக்கு போடப்பட்டது நியாயமா? எனவே ஐயா அவர்கள் எனக்கு நீதி வழங்க வேண்டும். தங்களுடைய நீதி கிடைக்கவில்லை என்றால் எனக்கு ஏற்பட்ட அவமானத்தின் காரணமாக நான் ஏதேனும் விபரீத முடிவு எடுத்துக்கொண்டால் அதற்கு காவல் நிலையம் ASI Nagarajan மற்றும் SI திரு குமார் அவர்கள் இருவரும் பொறுப்பேற்க வேண்டும். தங்களிடம் நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு ஆரோக்கியதாஸ். காவல்துறை தலைவர் அவர்கள், காவல்துறை புதுச்சேரி என அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
இதேபோல இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 16ஆம் தேதி நீதிமன்ற ஜாமீனில் வெளியே வீட்டிற்கு வந்த மக்கள் நலசங்க தலைவர் ஆ. குமார் என்பவரை வண்டியை வழிமறித்து தாக்கும் வீடியோ உள்ளூர் வாட்ஸ்அப் வலம் வந்து காலாப்பட்டு காவல் நிலையத்தில் மக்கள் நல சங்க தலைவர் குமார் அளித்த புகாரின் பேரில் தாக்கிய பெரிய காலாப்பட்டை சேர்ந்த செந்தில் என்ற வாழுமுனி என்பவர் மீது 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து காலாப்பட்டு போலீசார் வாழ்முனியை வலைவீசி தேடி வருகின்றனர். மக்கள் நலசங்க தலைவரை தாக்கும் வீடியோவும் பொய் புகாருக்கு போலீசாரும் சாசன் கம்பெனி வேலைக்கான மகள் பொய் புகார் அளிக்கச் சொன்னதையும் செய்தி யாரிடம் சித்தப்பா ஆரோக்கியதாஸ் பேட்டியளித்த 2 வீடியோவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நரிக்குறவர் சமுதாய மக்களுக்கு விரைவில் வீட்டு மனைப்பட்டா வழங்கி வீடு கட்டித்தரப்படும் என்று புதுவை முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். புதுச்சேரி களித்தீர்த்தால் குப்பத்தில் 25க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக எந்த வசதியும் இன்றி தார்பாயில் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இவர்கள் சட்டப்பேரவை வளாகத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். பின்னர் முதல்வர் ரங்கசாமி பேரவையில் உள்ள தனது அலுவலகத்திற்கு வந்ததும் அவரை நரிக்குறவர் சமுதாய பிரதிநிதிகள் சந்தித்து கண்ணீர் மல்க தங்களது கோரிக்கையை முறையிட்டனர். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்கனவே பட்டா வழங்க அறிவுறுத்தியதை சுட்டிக்காட்டினார். மேலும் அங்கிருந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் அடுத்த வாரத்திற்குள் அவர்களுக்கு பட்டா வழங்கி வீடு கட்ட நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நரிக்குறவ மக்கள் கைகூப்பி முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதில் உறுதியாக இருப்போம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி வாகனம் குறித்தான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசுகள் வெடிப்பதில் ஏற்படும் ஒலி மற்றும் காற்றின் மாசுபாட்டை கண்டறிய மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் ஏர் மானிட்டர் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. உடன்பிறப்பே வா என்பது ஏமாற்று வேலை. திமுகவில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து வருவதாக அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் பரிசுகளை முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu வழங்கினார். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.